அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம corporate accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு இல்லஸ்ட்ரேஷன் சமுக்கான ஆன்சர்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். Chapter 1 issue forfeiture and reissue of shares, அதாவது issue forfeiture and reissue of shares அப்படின்ற சாப்டர் கீழே இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து என்ன கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு எப்படி ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம சாப்டரோட டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் Issue Forfeiture அப்படின்றது வந்து Issue of Shares அர்த்தம். ஒரு கம்பெனி வந்து யூஸ்வலாக அவங்களுக்கு தேவையான ஃபண்டை வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு ஷேர்ஸ் அண்ட் டிபெஞ்சர்ஸ் டாக்குமெண்ட்டை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படி பப்ளிக் கிட்டேருந்து ஃபண்டை அவங்க கலெக்ட் பண்ணுறதுக்காக ஷேர்ஸை இஷ்யூ பண்ணுவாங்க. இது வந்து one of the type of the documents அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஷேர்ஸை வந்து இஷ்யூ பண்ணி அது மூலிமா அமௌண்ட்டை கலெக்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Forfeiture. Forfeiture அப்படின்றது வந்து தமிழில் பறிமுதல் அப்படின்னு அர்த்தம். இன்கேஸ் ஏதாவது ஒரு அப்ளிகேண்ட் ஷேர் வந்து கம்பெனியில் வாங்கியிருக்கிறாங்க, அந்த அப்ளிகேண்ட் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா விண்ணப்பதாரர் வந்து ஏதாவது ஒரு ஸ்டேஜஸில் இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸில் வந்து ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் அவர் பே பண்ண தவறிட்டார் அப்படின்னும் போது அந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர்கிட்ட ஆல்ரெடி அலாட் பண்ணியிருக்கக்கூடிய ஷேர் எவ்வளோ அலாட் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த கம்பெனி வந்து அந்த அப்ளிகேண்ட் கிட்ட இருந்து திருப்பி எடுத்துப்பாங்க. இதுக்கு பேர் வந்து Forfeiture அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா reissue of shares. Reissue of shares அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்ஸை Forfeiture பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த Forfeiture பண்ண ஷேரை வந்து வேற ஒரு நபருக்கு வந்து உடனே வந்து கம்மி விலைக்கு, இப்போ 10 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வந்து ஏற்கனவே இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்கன்னா அதை ஒரு 8 ரூபா ரேஞ்சுக்கு வந்து வேற ஒரு நபருக்கு வந்து மறு வெளியீடு வந்து கம்பெனி வந்து செய்வாங்க. ஸோ இதுதான் வந்து Re-issue of shares அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து சாப்டரோட டிஸ்கிரிப்ஷன். இப்போ இந்த சாப்டர் கீழே இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து எப்படி இருக்குது, நெக்ஸ்ட் கொஸ்டினில் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க, அதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். So publication is Margam publication, page number 1.52, illustration 6. Kandan Limited issued 40,000 shares of rupees 10 each payable in full on application as per a private placement agreement. அதாவது கந்தன் லிமிடெட் அப்படின்றது வந்து ஒரு கம்பெனி, அவங்க வந்து ஷேர்ஸ் இஷ்யூ பண்ண போகிறாங்க. அதை வந்து டைரெக்டாக பப்ளிக் பொதுமக்களுக்கு வந்து வெளியீடு செய்யாமல் ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் அக்ரிமெண்ட்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுக்கிறாங்க. இது வந்து மெத்தட் ஆஃப் Issue of Shares இல் ஒரு ஒன் ஆஃப் the method தான். இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து வெளியிடுறதுக்கு பதிலாக ஆல்ரெடி ஏதாவது கார்ப்பரேட் ஓனர்ஸு இல்லை ரொம்ப வெல்த்தியஸ்ட் பர்சனாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி ரொம்ப பணக்காரங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க ஷேர்ஸை வந்து லம்சமாக அமௌண்ட்டை வாங்கிட்டு இவங்க வந்து ஷேர்ஸ் வந்து அக்ரிமெண்ட் போட்டு தந்துடுவாங்க. இது வந்து ஜென்ரல் பப்ளிக் வந்து போய் சேராது, வேறு ஏதாவது ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனுக்கு வந்து போய் சேரும். இதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் அக்ரிமெண்ட்னு அர்த்தம். ஆனால் இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணதால நம்மளுக்கு கணக்கு. ஏன்னா கம்பெனிக்கு தேவையான பணம் யார்கிட்ட பொதுமக்கள் கிட்ட இருந்து வந்தால் என்ன, இன்கேஸ் வந்து ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் கிட்ட இருந்து வந்தால் என்ன அப்படின்றதுலாம் வந்து அவங்களுக்கு கன்சிடரேஷன் எதுவும் கிடையாது. ஸோ அமௌண்ட் வந்தது ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணதை அவங்க கன்சிடர் பண்ணிப்பாங்க.
அதுக்கடுத்து the company received application for 40,000 shares. 40,000 ஷேர்ஸ்க்கான அப்ளிகேஷனும் வந்து ப்ரைவேட் பிளேஸ் அக்ரிமெண்ட்டில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அக்ரிமெண்ட் போட்டு அது மூலியமாக வாங்கிட்டாங்க. Applications were accepted in full. அந்த அப்ளிகேஷன்ஸை முழுசாக வாங்கிட்டாங்க. அதுக்கான அமௌண்ட்டும் வந்து இவங்க வாங்கிட்டாங்க அந்த அக்ரிமெண்ட் மூலியமாக அப்படி சொல்கிறாங்க. Show journal entries in the books of Kandan Limited. So Kandan லிமிடெடுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் புக்கில் நம்ம இந்த ஷேர்ஸை 40,000 ஷேர்ஸை வந்து 10 ரூபா ரேட்டில் நம்ம இஷ்யூ பண்ணது ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் அக்ரிமெண்ட் பேசிஸில் நம்ம இஷ்யூ பண்ணதை எப்படி ஜேர்னல் என்ட்ரியில் கொண்டு வரலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் வந்து எந்த டைட்டிலுக்கு கீழே கேட்டிருக்கிறாங்க, எந்த மெத்தடு கீழே கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்ப்போம். Issue of shares for cash in lump sum method. Lump sum method அப்படின்னா மொத்தமாக வந்து ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணிடுறது, மொத்தமாகவே காசு வாங்கிக்கிறது. இங்கே இன்ஸ்டால்மெண்ட் மெத்தடை வந்து யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு அர்த்தம். இன்ஸ்டால்மெண்ட் மெத்தட் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. Application money, allotment money, first call money, second call money, அந்த மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுவாங்க. இதே வந்து லம்சம் மெத்தட் அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்கன்னா பல்காக மொத்தமாகவே வந்து ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணிடுவாங்க ஒரே டைமில். அதே மாதிரி அமௌண்ட்டும் ஒரே டைமில் வந்து வந்துடும் அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து லம்சம் மெத்தடு. அப்போ ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கொஸ்டினில் கொடுக்குறாங்கன்னா இது வந்து லம்சம் மெத்தட். ஏன்னா ஒரு தடவை அக்ரிமெண்ட் போட்டுட்டாங்கன்னா அதில் ஒவ்வொரு தடவையும் இன்ஸ்டால்மெண்ட்லாம் எதுவும் இருக்காது. அந்த அஸ் பெர் த அக்ரிமெண்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் கிட்ட வந்து ஷேர்ஸை கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஜேர்னல் என்ட்ரிஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க கந்தன் லிமிடெடுக்கு. Calculation of journal entries of Kandan Limited, அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கிரியேட் பண்ணிப்போம். ஜேர்னல் என்ட்ரிக்கான ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். Serial number, particulars, debit and credit, inner and outer column வந்து நம்ம கிரியேட் பண்ணிப்போம். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து ஜேர்னல் என்ட்ரி வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷன் மணி ரிசீவ்டு அப்படின்ற கேட்டகரிஸில் நம்ம எடுத்துப்போம். ஆக்சுவலாக இதில் வந்து ஸ்டேட்மெண்ட் நம்ம இன்ஸ்டால்மெண்ட் மெத்தடு கிடையாது. அப்ளிகேஷனை நம்ம இஷ்யூ பண்ணிட்டோம், அதாவது அதே மாதிரி அமௌண்ட்டை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரிஸில் அப்ளிகேஷன் மணி ரிசீவ்டு அப்படின்ற கேட்டகரிஸ்க்கு வந்துடும். நம்மளுடைய கொஸ்டினில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, 40,000 நம்பர் ஆஃப் ஷேர், ஒரு ஷேரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அமௌண்ட் உள்ளே வருது அப்படின்னும் போது கம்பெனிக்கு அப்போ பேங்க் அக்கௌண்ட் டேட்டா, ஏன்னா கம்பெனியோட டிரான்சாக்ஷன் எல்லாமே பேங்க் மூலியமாக தான் நடக்கும். அப்போ bank account debtor 40,000 number of share, ஒரு ஷேரோட ரேட் வந்து 10 ருபீஸ். அப்போ டெபிட் சைடில் 4 லேக்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் எந்த ஃபார்மில் வருது, ஷேர் அப்ளிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்கிறோம், அது மூலியமாக வருது. இது வந்து lump sum method. Next private placement அப்படின்றதுனால வெறும் ஷேர் அப்ளிகேஷன் மட்டும் கிடையாது, அலாங் வித் அலாட்மெண்ட்டு ரெண்டுமே சேர்ந்து வாங்கிக்கிறாங்கன்னு இருக்கும். அதாவது ஷேர் அப்ளிகேஷன் மணியும் வந்துடுது, அதோட சேர்ந்து அலாட்மெண்ட் மணியும், ஷேர் அலாட்மெண்ட் மணியும் நம்மக்கிட்ட சேர்ந்து வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போது to share application and allotment account creditor, credit சைடில் 4 lakhs mention பண்ணிக்கலாம். அப்போ நெரேஷனில் வந்து என்ன எழுதிக்கலாம்? Being application money for 40,000 shares at ₹10 each as per the private placement அப்படின்னா application money, being application money received அப்படின்னு அர்த்தம். அப்ளிகேஷன் எந்த மாதிரி ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் அக்ரிமெண்ட் மூலிமா நம்ம வாங்கியிருக்கிறோம். இது வந்து பப்ளிக் இஷ்யூ கிடையாது, ப்ரைவேட் அக்ரிமெண்ட் இஷ்யூ. அடுத்தது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் மணியை நம்ம வாங்கிட்டோம். அடுத்தது அஸ் பெர் the agreement அந்த ப்ரைவேட் ஓனர்ஸ்க்கு வந்து நம்ம ஷேர்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்போது அதை share capital அக்கௌண்ட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்போ செகண்ட் ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா transfer of share application and allotment to share capital, அதுதான் அதுக்கான என்ட்ரி. அதாவது நம்ம அப்ளிகேஷன் பணத்தை வாங்கிட்டோம், அப்ளிகேஷன் நம்ம வந்து ஃபில்அப் பண்ணி அக்ரிமெண்ட்லேருந்து வாங்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து யார் எந்த கன்சர்ன் பர்சனும் அவங்களுக்கு நம்ம ஷேர்ஸை அலாட் பண்ணுறோம், ஒதுக்கீடு செய்கிறோம். அப்போ அதுக்கான என்ட்ரி. அப்போது share application account and share application and allotment account debtor. இங்கே நம்ம ஃபர்ஸ்ட் என்ட்ரியில் கிரெடிட் சைடில் வச்சதை நம்ம எடுத்துகிட்டு வந்து செகண்ட் என்ட்ரியில் டெபிட் சைடில் மென்ஷன் பண்ணிக்கிறோம். Share application and allotment account debtor 4 lakhs, அதே 4 lakhs வந்துடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போ அப்ளிகேஷனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஷேர்ஸை அலாட் பண்ணணும். அப்போ அது வந்து ஷேர் கேபிட்டலாக நம்ம கொடுக்குறோம். இப்போ share capital டாக்குமெண்ட்டை கொடுக்கும்போது to share capital account creditor 4 lakhs credit சைடில் மென்ஷன் பண்ணிக்குவோம். இப்போ நெரேஷனில் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா being share application and allotment money transferred to share capital account அப்படின்னு நம்ம போட்டாலும் கரெக்டு தான். இல்லை நம்ம சிம்பிளாக வந்து allotted 40,000 shares ₹10 each to private placement agreement அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிம்பிளாக மென்ஷன் பண்ணாலும் கரெக்டு தான். அடுத்தது அதே சாப்டர், அதாவது issue forfeiture and reissue of shares அப்படின்ற சாப்டர் கீழே வந்து இல்லஸ்ட்ரேஷன் 7 வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம கொஸ்டின் வந்து பார்க்கலாம். Good Luck Limited invited application for 20,000 number of shares of the value of rupees 20,000, sorry, rupees 20 each. அதாவது 20,000 ஷேரு, ஒரு ஷேரோட ரேட் வந்து 20 ரூபா ரேட்டுக்கு வந்து அப்ளிகேஷன் இஷ்யூ பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. The amount payable is ₹5 on application. இது வந்து இன்ஸ்டால்மெண்ட் மெத்தடு. அப்போ அப்ளிகேஷன் மணியை வந்து ஒரு ஷேருக்கு 5 ருபீஸ் கலெக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. Then ₹8 on allotment, allotment மணியாக 8 ருபீஸ் வந்து ஒரு ஷேருக்கு கலெக்ட் பண்ண போகிறாங்க. And the balance when required, அதாவது அவங்க கால் மணி அப்படிலாம் எதுவும் இது பண்ணலை. அப்ளிகேஷன் மணி, அலாட்மெண்ட் மணி அது மட்டும்தான் அவங்க வந்து இப்போதைக்கு கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. லேட்டரில் ஃப்யூச்சரில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து அதுக்கு அடுத்தது கால் மணியை கலெக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. The whole of the above issue was applied for and cash was duly received. அதாவது அப்ளிகேஷன் மணி, அலாட்மெண்ட் மணிக்கான ஃபுல் அமௌண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா 20,000 ஷேருக்கான அமௌண்ட்டும் அவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்க சொல்லியிருக்கிறாங்க. Give the journal entries for the above transaction. இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஜேர்னல் என்ட்ரியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த இடத்துல நம்ம கொஸ்டினில் பார்க்கும்போது application money, allotment money, call money இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்கனாலே அது வந்து கண்டிப்பாக வந்து இன்ஸ்டால்மெண்ட் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டைட்டில் வந்து பார்ப்போம். இந்த கொஸ்டின் வந்து எந்த டைட்டில் கீழே கேட்டிருக்கிறாங்கன்னு. Shares issued for consideration receivable in instalment issue at par fully subscribed. அதாவது Issue அட் பார்ட் அப்படின்னா ஷேர்ஸ் Issue பண்ணும்போது ஃபேஸ் வேல்யூல Issue பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். நோ டிஸ்கவுண்ட்டு, நோ ப்ரீமியம். அதாவது டிஸ்கவுண்ட்லேயோ இல்லை ப்ரீமியத்துலேயோ Issue பண்ணலை, வெறும் அதோட ஒரிஜினல் வேல்யூல Issue பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து இன்ஸ்டால்மெண்ட் மெத்தடை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். இது நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்? அப்ளிகேஷன் மணி, அலாட்மெண்ட் மணி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கொஸ்டினில் வருது அப்படின்னாலே அதை வந்து இன்ஸ்டால்மெண்ட் மெத்தடில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இதுக்கான ஜேர்னல் என்ட்ரியை ஃப்ரேம் ஒர்க்கு கிரியேட் பண்ணிப்போம். Calculation of journal entries of Good Luck Limited. அதுக்கான ஜேர்னல் என்ட்ரியை ஃப்ரேம் பண்ணிக்கலாம். Serial number, particulars, debit and credit. First வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரி அப்ளிகேஷன் மணி ரிசீவ்டுக்கான என்ட்ரி. அப்போ கேஷ் உள்ளே வருது. நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்க கொஸ்டினில் வந்து 20,000 ஷேர் Issue பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஷேரோட ரேட் வந்து 20 ரூபா. அது இன்ஸ்டால்மெண்ட் மெத்தடில் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது இன்ஸ்டால்மெண்ட் மெத்தடை யூஸ் பண்ணி அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ₹5 ஆன் அப்ளிகேஷன் அப்படின்னும் போது ஒரு ஷேருக்கு 5 ரூபா ரேட்டில் அப்ளிகேஷன் மணி வாங்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ பேங்க் அக்கௌண்ட் டெட்டார் 20,000 ஷேரு, அப்ளிகேஷன் மணி வந்து 5 ருபீஸ் ஒரு ஷேருக்கு. அப்போ 20,000 நம்ம 5ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா 1,00,000 ரூபா வரும். டெபிட் சைடில் மென்ஷன் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் இது எந்த ஃபார்மில் வருது? ஷேர் அப்ளிகேஷனாக வருது. அப்போ கிரெடிட் சைடில் to share application account credit R 1 lakh அப்படி சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். இங்கே நெரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் பீயிங் அப்ளிகேஷன் மணி ரிசீவ்ட் அப்படி சொல்லிட்டு சிம்பிளாக போட்டாலும் கரெக்டு தான். இல்லை received on 20,000 number of shares at ₹5 per share அப்படி சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணாலும் கரெக்டு தான். அடுத்த என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் அப்ளிகேஷன் வந்து ஷேர் கேபிட்டலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அதாவது அந்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு யார் யாரெல்லாம் அப்ளிகேண்ட் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஷேர்ஸ் அலாட் பண்ண போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் அப்ளிகேஷன் ஃபர்ஸ்ட் என்ட்ரியில் ஷேர் அப்ளிகேஷன் வந்து கிரெடிட் சைடில் இருக்குது. அதே என்ட்ரி வந்து செகண்ட் ஜேர்னல் என்ட்ரியில் வந்து கிரெடிட் சைடில் இருக்கக்கூடிய என்ட்ரி வந்து டெபிட் சைடுக்கு வந்துடும். அப்போ share application account debtor 1 lakh அதே சேம் அமௌண்ட்டு தான். நெக்ஸ்ட் இதை share capital லெட்ஜர் அக்கௌண்ட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அப்போ to share capital account credit R 1 லேக்னு சொல்லிட்டு கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணிக்கலாம். நெரேஷனில் being transfer of application money on same அதே 20,000 நம்பர் ஆஃப் ஷேரு, ஒரு ஷேரோட ரேட் வந்து 5 ருபீஸு, அதை share capital அக்கௌண்ட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம்.
அடுத்தது தேர்ட் ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் மணி ரிசீவபிள், அதாவது we are going to ரிசீவ்னு அர்த்தம். இன்னும் வாங்கலை, வாங்க போகிறதுக்கே வந்து ஒரு என்ட்ரி வந்து நம்ம இது பண்ணுவோம். அப்போ செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் மணி வாங்குகிறோம். அது கொஸ்டினில் ₹8 ஆன் அலாட்மெண்ட் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு ஷேருக்கு அலாட்மெண்ட் மணியாக ஒரு ஷேருக்கு 8 ரூபா வாங்குகிறோம். அப்போது ஒரு ஷேருக்கு 8 ரூபா அலாட்மெண்ட் மணி வாங்குகிறோம் அப்படின்னா 20,000 ஷேருக்கு வந்து எவ்வளோ? 1,60,000. அப்போது share allotment account debtor 20,000 number of share, ஒரு ஷேருக்கான ரேட் வந்து ₹8 அலாட்மெண்ட் மணி. அப்போ மல்டிப்ளை பண்ணோம்னா 1,60,000 டெபிட் சைடில் மென்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா share capital லெட்ஜர் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அப்போ to share capital account creditor அதே 1,60,000 மென்ஷன் பண்ணிக்கலாம். நெரேஷனில் being share allotment money due or receivable அப்படின்னு மென்ஷன் பண்ணாலும் கரெக்டு தான். இல்லை இங்கே நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கிற மாதிரி being amount due on 20,000 shares at ₹8 per share on allotment அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணாலும் கரெக்டு தான். ஸோ நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபோர்த்து ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் மணி ரிசீவ்டுக்கான என்ட்ரி. அமௌண்ட்டை நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு. அப்போது அமௌண்ட் உள்ளே வருதுனாலே பேங்க் அக்கௌண்ட் டேட்டார் அதே சேம் 1,60,000 அப்படியே டெபிட் சைடில் வருது. நெக்ஸ்ட் எந்த ஃபார்மில் வருது? ஷேர் அலாட்மெண்ட் மணியாக வருது. அப்போ டு ஷேர் அலாட்மெண்ட்னு சொல்லிட்டு கிரெடிட் சைடில் 1,60,000 மென்ஷன் பண்ணிக்கலாம். நெரேஷனில் being share allotment money received அப்படி சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். அடுத்தது அதே சாப்டர், அதாவது chapter 1 issue forfeiture and reissue of ஷேர்ஸில் illustration 8 வந்து நம்ம பார்க்கலாம். MTL Limited invited application for ₹20,000 number of shares at ₹100 each payable ₹25 on application. அதாவது MTL limited வந்து 20,000 ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. ஒரு ஷேர் வந்து 100 ரூபா ரேட்டில் அது வந்து இன்ஸ்டால்மெண்ட் மெத்தடை யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் ₹25 வந்து அப்ளிகேஷன் மணியாக அவங்க கலெக்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் ₹35 ஆன அலாட்மெண்ட் மணி, அலாட்மெண்ட் மணியாக ஒரு ஷேருக்கு ₹35 கலெக்ட் பண்ண போகிறாங்க. ₹40 ஆன் கால் அப்படின்றது வந்து call money, first call final call மணியாக வந்து ஒரு ஷேருக்கு 40 ரூபா கலெக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. 25,000 number of shares were applied for. The directors accepted applications for 20,000 shares and rejected the remaining application. அப்போ பப்ளிக் கிட்ட இருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இன்கேஸ் MTL limited company வந்து ஒரு நல்ல ஃபேமஸான இருக்க நேம் அண்ட் ஃபேமிலி இருக்கக்கூடிய ஒரு கம்பெனின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். அவங்க 20,000 அப்ளிகேஷன் தான் அவங்க வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்திருக்கக்கூடிய அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 25,000. அப்போ 5,000 அப்ளிகேஷன் வந்து எக்ஸ்ட்ராவே வந்துருச்சு. அப்போ அந்த 5,000 எக்ஸ்ட்ரா வந்தது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க எதுவும் ப்ரோ ரேட் அலாட்மெண்ட்லாம் எதுவும் கொடுக்காம அதை ஃபுல்லாகவே அந்த எக்ஸஸ் 5,000 அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. All money due were fully received. அதாவது application money, allotment money, call money எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டாங்க 20,000 ஷேருக்குன்னு அர்த்தம். Give journal entries and show the balance sheet of the company. So இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம MTL கம்பெனியோட ஜேர்னல் என்ட்ரியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் ஷீட்டு, ஸ்டேட்மெண்ட் ஆஃப் balance ஷீட்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம்.
இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஸோ ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொஸ்டினுக்கான டைட்டில் வந்து பார்ப்போம். டைட்டில் வந்து பார்த்தோம்னா Issue அட் பார்ட்னு over subscribed rejecting excess application. அதாவது Issue அட் பார்னு அர்த்தம், பார்ட் கிடையாது, ராங்காக டைப் ஆயிருக்கு. ஸோ பார் அப்படின்னா ஃபேஸ் வேல்யூன்னு அர்த்தம். ஒரிஜினலாக வந்து எவ்வளோ ஒரு ஷேரோட ரேட் வந்து 100 ருபீஸ் அப்படின்னா அந்த 100 ருபீஸ் ரேட்டுக்கு Issue பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போது இது வந்து இன்ஸ்டால்மெண்ட் மெத்தட். இன்ஸ்டால்மெண்ட் மெத்தட்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி அசியூம் பண்ணிக்கலாம்? Application money, allotment money, call மணின்னு கொடுத்ததுனால இன்ஸ்டால்மெண்ட் மெத்தட் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு ஸ்டேஜஸாக அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸுக்கு தான் அவங்க வந்து கலெக்ட் பண்ணுவாங்க ஒரு ஷேருக்கு. அப்போ அதுக்கப்புறமேட்டு இது வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன். நம்மக்கிட்ட கொஸ்டினில் 20,000 ஷேருக்கான அப்ளிகேஷன் தான் Issue பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பப்ளிக் கிட்ட இருந்து 25,000 அப்ளிகேஷன் வந்திருக்குது. அப்போ 5,000 எக்ஸ்ட்ரா வந்ததை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டுறாங்கன்னு அர்த்தம். அதுக்கான ஜர்னல் என்ட்ரி எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டு சப்சிக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய கால் மணி, அலாட்மெண்ட் மணி, இதுக்கான ஜேர்னல் என்ட்ரிஸ் எல்லாம் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். Apart from that, after calculating the journal entry, journal என்ட்ரியை calculate பண்ணதுக்கு அப்புறமேட்டு பேலன்ஸ் ஷீட்டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜேர்னல் என்ட்ரி வந்து அப்ளிகேஷன் மணி ரிசீவ்டுக்கான என்ட்ரி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 25,000 shares were applied for அப்படின்னு கொடுத்துறாலே 25,000 ஷேருக்கான அப்ளிகேஷன் வந்துருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம கொஸ்டினில் 20,000 ஷேர் தானே கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் ஏன் நம்ம 25,000 ஷேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக அப்ளிகேஷன் மணி எவ்வளோ வந்திருக்குதோ அது எல்லாத்தையுமே தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்கடுத்த ஸ்டேஜஸில் வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணும்போது தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த 5,000 அப்ளிகேஷன் அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு 25,000 ஷேருக்கான அப்ளிகேஷன் மணி வந்திருக்குது. அப்ளிகேஷன் மணி வந்து எவ்வளோ, ஒரு ஷேருக்கு வந்து 25 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் மணியாக வந்திருக்குது. அப்போ 25,000 ஷேருக்கு வந்து 6,25,000 வந்து வருது. அப்போது கேஷ் உள்ளே வரதுனாலே பேங்க் அக்கௌண்ட் டெட்டாரு எந்த ஃபார்மில் வருது, ஷேர் அப்ளிகேஷனாக வருது. அப்போ கிரெடிட் சைடில் ஷேர் அப்ளிகேஷன் அக்கௌண்ட்டு கிரெடிட்டார்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். நெரேஷனில் வந்து பீயிங் அப்ளிகேஷன் மணி ரிசீவ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிப்போம். இப்போ நம்ம யாருக்கான ஜேர்னல் என்ட்ரி ப்ரிப்பேர் பண்ணுறோம், MTL கம்பெனியோட ஜேர்னல் என்ட்ரிஸை ஃபாலோ பண்ணுறோம். Second journal entry வந்து என்ன அப்படின்னா ஷேர் அப்ளிகேஷனை வந்து நம்ம அமௌண்ட்டை திருப்பி ஷேர் கேபிட்டலுக்கு நம்ம மாற்ற போகிறோம். அதாவது ஷேர் அப்ளிகேஷன் மணியை நம்ம வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறமேட்டு அந்த அப்ளிகேண்ட்டுக்கு எல்லாருக்கும் நம்ம ஷேரை அலாட் பண்ண போகிறோம். அப்போ share application money transferred to share capital account. இப்போ செகண்ட் என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா share application account debtor to share capital account creditor. இங்கே நம்ம வந்து ஃபஸ்ட் என்ட்ரியில் ஷேர் அப்ளிகேஷன் 25,000 தானே மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். செகண்ட் ஜேர்னல் என்ட்ரியில் வந்து 20,000 மென்ஷன் பண்ணியிருக்கிறோமே, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கொஸ்டினில் சொல்லிட்டாங்க, the directors accepted applications for 20,000 shares. So 20,000 ஷேருக்கான application மட்டும்தான் அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. 5,000 வந்து ரிஜெக்ட் பண்ண போகிறாங்க. ரிஜெக்ட் பண்ணுறதை நம்ம அடுத்த என்ட்ரியில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ அக்செப்ட் பண்ண அந்த 20,000 ஷேருக்கான அப்ளிகேஷன் மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். அப்போது ஷேர் அப்ளிகேஷன் அக்கௌண்ட் டெட்டார் 20,000 ஷேருக்கு ஒரு ஷேருக்கு 25 ருபீஸ் அப்படின்னா 20,000 ஷேருக்கு வந்து 5 லட்ச ரூபா.
அதை நம்ம share capital லெட்ஜர் அக்கௌண்ட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதான், share capital லெட்ஜர் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதான் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம ஆக்சுவலாக கம்பெனி வந்து ஷேர் அப்ளிகேண்ட்டுக்கு ஷேர்ஸ் அலாட் பண்ணிட்டு தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்க முடியும். அப்போது to share capital account creditor 5 lakhs வந்து கிரெடிட் சைடில் மென்ஷன் பண்ணிக்கலாம். நெரேஷனில் being application money transfer to share capital account creditor அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக மென்ஷன் பண்ணிப்போம். அடுத்தது தேர்ட் ஜேர்னல் என்ட்ரி என்ன அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது தேர்ட் ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா, எக்ஸஸ் அப்ளிகேஷன் நம்ம வாங்கியிருப்போம். அதாவது 25,000 அப்ளிகேஷன் வாங்கியிருப்போம். அதில் 20,000 மட்டும் தான் நம்ம எடுத்திருப்பாங்க. 5,000 வந்து ரிஜெக்ட் பண்ண போகிறோம். அதாவது ரிஜெக்ட் பண்ணுறதை வந்து எப்படின்னா, ஆல்ரெடி அப்ளிகேஷன் மணி வாங்கினதை திருப்பி கம்பெனி வந்து எந்த அப்ளிகேண்ட் கிட்டேருந்து வாங்கியிருக்கிறோமோ அவங்ககிட்ட வந்து திருப்பி ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. இதான் அப்ளிகேஷன் எக்ஸஸ் அப்ளிகேஷன் மணி ரீஃபண்ட்னு அர்த்தம். அதுக்கான ஜேர்னல் என்ட்ரி. இப்போ இந்த இடத்துல share application account debtor to bank account கிரெடிட்டார்னு வரும். இந்த இடத்துல கம்பெனிலேருந்து காசு வந்து வெளியில் போகுது, பேமெண்ட் ஆகுது அப்படின்னா டு பேங்க்கு. அதே வந்து கம்பெனிக்கு அமௌண்ட் உள்ள வருது, ரிசிப்ட் ஆகுதுன்னா பேங்க் அக்கௌண்ட் டெட்டார்னு வரும். அப்போ இந்த இடத்துல பேமெண்ட்ன்றதுனால கிரெடிட் சைடில் டு பேங்க்னு சொல்லிட்டு வருது. அப்போ இந்த இடத்துல ஷேர் அப்ளிகேஷன் அக்கௌண்ட் டெட்டார் நம்ம எப்படி எடுக்கலாம்? கொஸ்டினில் வந்து எக்ஸாக்டாக 5,000 கொடுக்கலையே, அப்போ நம்ம எப்படி வந்து கால்குலேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னா, 20,000 ஷேர் தான் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் டேரக்டர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணதும் 20,000 தான். ஆனால் அப்ளிகேஷன் மணி வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறது 25,000 ஷேருக்கு. அப்போது 25,000 ஷேரில் 20,000 ஷேர் நம்ம கழிச்சிட்டோம்னா 5,000 ஷேர் வந்து எக்ஸஸாக இருக்குதுன்னு அர்த்தம். அதை நம்ம ரீஃபண்ட் பண்ண போகிறோம். அப்போது ஒரு ஷேருக்கு அப்ளிகேஷன் மணி வந்து எவ்வளோ? 25 ருபீஸ் அப்படின்னா 5,000 ஷேருக்கு வந்து 1,25,000 நம்ம ஏற்கனவே வாங்கிட்டோம். அதை திருப்பி வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணுறோம். அப்போ to bank account 1,25,000 வந்து டெபிட் அண்ட் கிரெடிட்டில் மென்ஷன் பண்ணிக்கலாம். நெரேஷனில் பீயிங் அப்ளிகேஷன் மணி ரீஃபண்டட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிடுவோம். அடுத்தது fourth journal entry. Fourth journal entry வந்து என்னென்னா அலாட்மெண்ட் மணி டியூ ஆர் ரிசீவபிள்கான என்ட்ரி. இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், இப்போ இதுக்கப்புறமே நம்ம வரக்கூடிய இது எல்லாத்துக்கும் 20,000 ஷேருக்கு தான் நம்ம கால்குலேஷனுக்கு எடுத்துக்கணும். அப்போ ஷேர் அலாட்மெண்ட் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் வந்து share allotment, share allotment money account debtor, அதாவது ஷேர் அலாட்மெண்ட் அக்கௌண்ட்டு டெட்டார் 20,000 ஷேரு, ஒரு ஷேருக்கு வந்து 35 ருபீஸு. அப்போது 7 லேக்ஸ் வந்து டெபிட்டில் வருது. கிரெடிட் சைட்லேயும் அதே 7 லேக்ஸை மென்ஷன் பண்ணிக்கலாம். To share capital account creditor, இது வந்து ஷேர் அலாட்மெண்ட் மணி நம்ம ரிசீவ் பண்ண போகிறோம், இன்னும் வாங்கலை, we are going to ரிசீவ்னு அர்த்தம். அப்போது share allotment money due or receivable அப்படின்னு சொல்லிட்டு நெரேஷனில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்த என்ட்ரி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அடுத்தது ஷேர் அலாட்மெண்ட் மணி ரிசீவ்டுக்கான என்ட்ரி. அமௌண்ட் வந்து உள்ளே வருது, அலாட்மெண்ட் மணி நம்ம வாங்கிட்டோம்னு அர்த்தம். அப்போ கேஷ் உள்ளே வருதுனாலே இப்போ பேங்க் அக்கௌண்ட் டெட்டார் 7 லேக்ஸ் அதே அமௌண்ட், அதில் எதுவும் சேஞ்சஸ் கிடையாது. டு எந்த ஃபார்மில் வருது? அலாட்மெண்ட் மணியாக வருது. அப்போ to share allotment account creditor 7 lakhs mention பண்ணிக்கலாம். நெரேஷனில் being share allotment money received அப்படி சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிடுவோம்.
அடுத்தது சிக்ஸ்த் ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா share call money receivable or due, அதுக்கான, அதாவது கால் மணி நம்ம வாங்க போகிறோம், அதுக்கான என்ட்ரி. இதுக்கும் 20,000 ஷேருக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு ஷேருக்கான கால் மணி வந்து 40 ருபீஸு. அப்போது ஒரு ஷேருக்கு 40 ருபீஸ் அப்படின்னா 20,000 ஷேருக்கு 8 லட்சம். அப்போ share call account debtor to share capital account creditor சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிப்போம். அதாவது இந்த ஷேர் கேபிட்டலில் கிரெடிட் சைடில் வரதுக்கான ரீசன் வந்து என்னென்னா, நம்ம அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு ஷேர்ஸை நம்ம அவங்கக்கிட்ட மக்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தம். வெளில போகுதுன்னு அர்த்தம். ஷேர் வந்து வெளியில் போகுதுன்னு அர்த்தம். அதான் அதுக்கான மீனிங். அப்போது share call money due or receivable வாங்க போகிறோம், அதுக்கே ஒரு என்ட்ரி. அடுத்தது செவன்த் ஜேர்னல் என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டோம், we received த அமௌண்ட்னு அர்த்தம். அதாவது கால் மணியை வாங்கிட்டோம். அப்போ bank account debtor same 8 lakhs வந்து டெபிட் சைடில் வருது. ஷேர் கால் அக்கௌண்ட் கிரெடிட்டார் எந்த ஃபார்மில் வருது? ஷேர் கால் மணியாக வருது. அப்போ share call account creditor 8 lakhs mention பண்ணிக்கலாம். நெரேஷனில் வந்து கால் மணி ரிசீவ்ட் அப்படி சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணிப்போம். அடுத்தது நம்ம பேலன்ஸ் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பேலன்ஸ் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே ஒரு நோட்ஸ் டு அக்கௌண்ட்டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ நோட் நம்பர் 1 வந்து share capital. share capital வந்து ஆல்ரெடி இங்கே இருக்கிறது தான். 20,000 ஷேர், ஒரு ஷேருக்கு வந்து 100 ருபீஸ் ரேட்டு. அப்போது 20 லட்ச ரூபா வருது. அப்போ issue and paid up capital, அதாவது ஷேர்ஸை பப்ளிக் இஷ்யூ பண்ணிட்டாங்க, பப்ளிக்கிட்டேருந்து காசும் வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து இப்போ ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பேலன்ஸ் ஷீட் வந்து பார்க்கலாம். ரேண்டமாக வந்து ஒரு இது வந்து மென்ஷன் பண்ணிப்போம். பர்டிகுலர்ஸ், நோட் நம்பர், ருபீஸ்ன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லயபிலிட்டிஸோட இன்ஃபர்மேஷன் வரும். செகண்ட் வந்து அசட்டோட இன்ஃபர்மேஷன் வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லயபிலிட்டிஸில் ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸ்னு வரும். அதாவது ஈக்விட்டினா ஈக்விட்டி ஷேர்ஸு, ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ரெண்டுமே சேர்ந்தது. லயபிலிட்டிஸ்னால் மற்ற இருக்கக்கூடிய ஐட்டம்ஸு. ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸில் ஃபஸ்ட்டு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட்ஸு, அது கீழே நோட் நம்பர் 1 நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணது 1 share capital. ஷேர் கேபிட்டல்னு மென்ஷன் பண்ணிவிட்டு நோட் நம்பர் காலத்தில் சீரியல் நம்பர் 1 மென்ஷன் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டு 20 லேக்ஸை மென்ஷன் பண்ணிவிடுவோம். மற்ற இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லை, அதனால் நான் கரண்ட் லயபிலிட்டிஸு, கரண்ட் லயபிலிட்டிஸு இது எல்லாத்தையும் நம்ம ஜஸ்ட்டு பிளாங்காக விட்டுடுவோம். அடுத்தது இதையே நம்ம ரோல் பண்ணிக்கலாம். டோட்டல் ஈக்விட்டி அண்ட் லயபிலிட்டிஸ் வந்து 20 லட்ச ரூபா மென்ஷன் பண்ணிப்போம். அடுத்தது அசட்டுக்கு. அசட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் கரண்ட் அசெட் எதுவும் கிடையாது. கரண்ட் அசெட்டில் வந்து கேஷ் அட் பேங்க், அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம பேங்க் ரிசீவ் பண்ணது எது எதெல்லாம் ரிசீவ் பண்ணியிருப்போம்? அப்ளிகேஷன் மணி 20,000 ஷேருக்கு வந்து ரிசீவ் பண்ணியிருப்போம். அலாட்மெண்ட் மணி வந்து ஒரு 20,000 ஷேருக்கு 35 ரூபா ரிசீவ் பண்ணியிருப்போம். கால் மணி வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஒரு 40 ரூபா ஒரு ஷேருக்கு வந்து 20,000 ஷேருக்கு இஷ்யூ பண்ணியிருப்போம். அதை மொத்தமாக சேர்த்து நம்ம ஆட் பண்ணி பார்த்தோம்னா 20 லட்ச ரூபா வரும். அந்த 20 லட்ச ரூபாய் நம்ம அசட்டு கீழே மென்ஷன் பண்ணிவிட்டு டோட்டல் அசெட் வந்து பார்த்தோம்னா 20 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிப்போம். ஸோ ஒன்ஸ் அகைன் அதை எப்படி எடுத்தோம் அப்படின்றத நம்ம போயிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பேங்க் அக்கௌண்ட் டெபிட் சைடில் 6,25,000 ரூபா அப்ளிகேஷன் மணி வந்திருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணது வந்து ஒரு 1,25,000 ரூபா கழிஞ்சிரும். இப்போ 5 லட்ச ரூபா மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துப்போம்.
அடுத்தது ஃபிஃப்த் என்ட்ரியில் வந்து ஷேர் அலாட்மெண்ட் மணியாக வந்து 7 லேக்ஸ் வந்து வந்திருக்குது. அப்போ அது ஒரு 5 லட்சம், இது ஒரு 7 லட்சம். அப்போ நம்மக்கிட்ட வந்து 12 லட்ச ரூபா இருக்குது. ஷேர் கால் மணியாக வந்து ஒரு 8 லட்ச ரூபா வந்து வந்திருக்குது செவன்த் என்ட்ரியில். அப்போ மொத்தமாக 20 லட்ச ரூபா அசட்டில் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அப்போ இந்த 20 லட்ச ரூபா வந்து என்னது, நம்ம எது எதெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் டேட்டான்னு சொல்லிட்டு வச்சோமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். அந்த பேமெண்ட் 5 லேக்ஸ் 1,25,000 ரூபா கழிச்சதுக்கு அப்புறமேட்டு வந்திருக்கிறது வந்து 20 லட்ச ரூபா பேலன்ஸ் வந்திருக்கும். அதை நம்ம டோட்டல் அசட்டை நம்ம கன்சிடர் பண்ணிட்டோம். That's all. So like, share, subscribe வந்து பண்ணுங்கள். அப்போ தான் கண்டினியூஸாக நிறைய வந்து உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். That's all.